மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். Deivathirukalyanam பகுதியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இப்பொழுது உங்களோடு ரொம்பவே அற்புதமாக Seetha பிராட்டி ராமபிரான் இவர்களுடைய திருமண வைபவத்தை நானும் சொல்லிக்கொண்டு உங்களோடு பயணித்துக் கொண்டு வருகின்றேன். ராம நாமத்திற்கு அத்துணை மகிமை. ஜானகி சன்னுத்த மானச சதனா மைதிலி ரமணா மாமவ கருணா ராம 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 ராமா ராம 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 ராமா என ராமனை பற்றி சொல்லிக்கொண்டே ரசித்துக்கொண்டே பேசிக்கொண்டே இருக்கலாம். ராம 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 என ராமனை வணங்கி முக்தி பெற்றவர்கள் யார் என்றால் மகான் ராகவேந்திரர், சுவாமி தியாகராஜர். இப்படி ராம பக்திக்கு எனவே பலரும் இருக்கின்றார்கள். ராமபக்தி என சொல்லும் பொழுது அனுமனையும் பத்ராச்சல ராமதாசரையும் மறந்துவிட முடியுமா? இப்படி ராமனை வணங்கி வாழ்க்கையில் ஈடேறி முக்தி பெற்ற மகான்களை நாம் நினைக்க வேண்டும். அதனால நடக்கும் பொழுதும் நிற்கும் பொழுதும் சமைக்கும் பொழுதும் வேலை செய்யும் பொழுதும் நம்மை அறியாமல் ராம ராம ராமன்னு சொல்லணும். சரி, பக்தியோட இருப்பவங்களுக்கு ராமா என்று சொல்வது பிடிக்கும். ரொம்ப பக்தி மேல நம்பிக்கை கிடையாதுன்றவர்களுக்கு ராம என்ற அக்ஷரமானது விஞ்ஞான ரீதியாக நம்முடைய உடல்நிலையில் சில மாற்றங்களை உண்டு பண்ணும். அதனால விஞ்ஞான ரீதியாகவும் ராம என்ற அக்ஷரத்திற்கான மகிமை உண்டு. அதனால தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள் ராமனை நினைத்து ராம என்று சொல்லலாம். தெய்வ நம்பிக்கையற்றவர்கள் கூட ராம ராமன் சொன்னா உடலில் சில வியப்பான மாறுதல்கள் நினைக்கும். அதனால் அந்த மாறுதல்களுக்காகவாது அந்த ராம என்ற நாமத்தை சொன்னால் கண்டிப்பாக பயனுண்டு. ஏன்னா சில சமயம் மின்சாரத்தை பத்தி தெரிஞ்சு கை வச்சாலும் அது நம்ம மின்சாரம் நம்மை தாக்கும். அதை பத்தி தெரியாது எனக்கு, இயற்பியெல்லாம் நான் படிக்கல அப்படின்னு சொல்லி வைத்தாலும் பாவம் அவனுக்கு அவனுக்கு எதுவுமே தெரியாது மின்சாரத்தை பத்தினா இருக்கும் மின்சாரம் அப்படியும் தானே நம்மை தாக்கும். அது மாதிரி ராமனை பற்றி அறிந்தும் அறிந்து அறியாமலும் சொன்னாலும் சரி, நமக்கு ராமநாமம் என்பது ஒரு ரக்ஷையாக காப்பாக இருக்கும். சரி, இப்ப விஸ்வாமித்திரர் வந்து கேட்டுட்டார், யார ராமனை என்னோடு அனுப்ப வேண்டும் என்று கேட்டு விட்டார். எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார் தசரதர், ராமனை விட்டுட்டு என்ன கூட்டிட்டு போயிடு, இல்ல வீரர்களை அனுப்புகின்றேன், பெரிய படையையே அனுப்புகின்றேன், ரத கஜ துரக பதாதி என எல்லா படைகளையும் அனுப்புகின்றேன்னு கேட்டாலும் எனக்கு யாருமே வேண்டாம், வெறும் ராமன் போதும் அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மணனோடு தான் ராமன் வருவான் என்பதற்கு அவரை ஒத்துக்கொள்ள செய்து இருவரும் அழகா ரொம்ப கம்பீரமா, கவலைப்படாதீங்கப்பா, ஏன்னா ராமனுக்கான முதல் தேர்வு இதுதான், அத்துணை கலைகளையும் கற்று தேர்ந்த ராமனுக்கான முதல் தேர்வு இதுதான், அதனால அப்படியே கம்பீரமாக ராமபிரான் கிளம்பி விட்டாராம் விஸ்வாமித்திரரோடு. அவ்வளவு கம்பீரமாக அவர் கிளம்பினாலும் சாதுக்களோடு கிளம்பும் பொழுது அதற்கான அடக்கத்தோடு கிளம்பினாராம். முதல் முதல்ல ராமன் பாருங்க, சுகபோகங்களை அனுபவித்து ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்து அழகான அரியணையில் வாழ்ந்த ராமன் முதல் முதலில் காடுகளிலும் பயணிக்க இருக்கின்றார். இதுதான் அந்த காலத்து அரசர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அரண்மனையில் இருந்தாலும் சரி, நடு காட்டில் இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் ஒரே மனோபாவத்தோடு எல்லா நிலையிலும் வாழ கற்றுக்கொள்வார்கள். அதற்கான ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். ஜடாயு அப்படின்ற பறவையானது ராமனுக்கு Seetha யை எங்கே ராவணன் எடுத்து சென்றான் என்பதை சொல்லி அந்த ஜடாயு என்பது இறந்தது. ஏன்னா அதனுடைய அந்த இறக்கையை பார்த்தீங்கன்னா ராவணன் வெட்டி விட்டான். உயிரை பிடித்து இருந்தது ராமபிரான் வருவதற்காக. ஏன்னா எல்லாருக்குமே ராமச்சரித்திரம் தெரியும், ஆனாலும் கேட்க கேட்க அலுக்காதது. அப்படி அந்த ஜடாயு என்ற பறவையானது இறக்கும் பொழுது அது வந்து ஒரு தந்தையாகவே நினைத்தாராம். ஏன்னா தந்தையானவர் இறக்கும் பொழுது ராமபிரான் அயோத்தியில் அல்ல, வனவாசம் மேற்கொண்டு விட்டார். அந்த சமயத்தில் அந்த ஜடாயு என்பது இறக்கும் பொழுது தன்னுடைய தந்தைக்கு நிகராக அதை நினைத்தாராம். நினைத்து என்ன பண்ணாராம், அந்த உயிரை விட்ட உடனே ராமனும் லக்ஷ்மணனும் சேர்ந்தே ஜடாயுவிற்கான ஈமக்கிரியைகளை செய்தார்கள். அப்படின்னா என்ன, அந்த இடத்துல என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ ஒருவர் இறந்து விட்டால் தன்னுடைய தந்தையாக பாவித்து அந்த இடத்தில் தீ மூட்டுவதற்கான எல்லாவித செயல்களையும் செய்து ராம லக்ஷ்மண என்ற இரண்டு சகோதரர்கள் மட்டுமே அந்த ஒரு இறுதி சடங்கினை செய்தார்கள் என்பதை சரித்திரம் சொல்கிறது. இப்ப நம்ம உண்மையான விஷயத்துக்கு வருவோம். ஒரு பெரிய ராஜாக்கு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் தெரியுமா? தெரிந்திருக்கின்றது. அதுதான் அந்த காலத்திற்கான அற்புதமான அந்த கல்வி முறை என்பது. கல்வி முறை என்பது மேலோட்டமாக மேல்தட்டிற்கானது மட்டுமல்ல, அரச குமாரர்களுக்கு எல்லாவித காரியங்களையும் கற்றுக் கொடுத்ததுதான் அந்த காலத்தினுடைய கல்வி முறை. இப்படியாக எல்லாவித செயல்களையும் நான் செய்வேன் என்று என்ற ஒரு வீரத்தோடு ராமனும் லக்ஷ்மணரும் விஸ்வாமித்திரரை பின்தொடர்ந்தார்கள். அப்படி பின்தொடரும் பொழுதுதான் ஒரு இடத்துல அப்படியே ரொம்ப ஆசுவாசப்படுத்தி தூங்கிய ராமனை கண்டு கௌசல்யா சுப்ரஜா என்று அழகாக எழுப்புகின்றார். இப்படியாக அவர்கள் அனைவரும் விஸ்வாமித்திரரின் அந்த ஆசிரமத்தினை அடைந்தார்கள். அந்த இடத்துலதான் இப்ப யாகம் நடக்க போறது. அதுல பாருங்க, ரொம்பவே கருணை கூர்ந்த ராமன் முதல் முதலில் வதம் செய்ய போறது தாடகை என்ற ஒரு பெண்ணை. அப்படி என்றால் என்ன, அந்த அசுரத்தனம் என்று வரும் பொழுது ராமனுடைய வீரம் ஆண் பெண் என்ற இரண்டு பாலினத்தையும் நினைக்கவில்லை. அசுரத்தனம் தர்மத்தை அழிக்க வந்திருக்கிறது, இது அதர்ம செயல் என்று நினைக்கும் பொழுது அத்துணை பெண்களை மதிக்கும் ராமனானவன். ஏன் பெண்களை மதிக்கும் ராமன் என்றால், நிறைவாக ராவணனை வதம் செய்து இவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான வீரமிக்க ராவணனை நான் வதம் செய்து விட்டேனே, அவன் அந்த ஒரு Seetha யை கடத்திய காரியம் செய்யவில்லை என்றால் எப்பேற்பட்ட ராவணன் என்று அவனுடைய மகத்துவத்தை நினைத்து கொண்டு ராமன் இருக்கும் பொழுது ராவணனுடைய மனைவி மண்டோதரி வந்தாளாம். அவளுடைய நிழலானது ராமனுடைய நிழல் மீது, அதான் ராமன் அப்படி குனிந்து வருத்தப்படும் பொழுது மண்டோதரியினுடைய நிழலானது ராமனுடைய நிழல் மீது விழுந்ததாம். அந்த நிழல் பட்டதற்கே அப்படி அப்படி பின்னாடி வந்துட்டாராம். இதை பார்த்த உடனே மண்டோதரி கொஞ்சம் கோவமா ராமனை கேள்வி கேட்கணும் தான் வந்தாளாம். ஆனா இந்த ராமனுடைய அற்புதமான செயலை கண்ட உடனே, ச்ச, எப்படிப்பட்ட ராமனிடத்தில் எவ்வளவு ஒரு கீழ்த்தரமாக தன்னுடைய கணவர் ராவணன் நடந்து கொண்டார் என்ற உண்மையை உணர்ந்து மண்டோதரி திரும்பி சென்று விட்டாளாம். இப்படி பெண்களை மதிக்கும் ராமன் முதலில் வதம் செய்வது தாடகையை. இதை பற்றிய அற்புதமான விஷயத்தை தொடர்ந்து நாம் அடுத்த பகுதியில் ரசிப்போம். நன்றி, வணக்கம்.